ஹாய்ங்க, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு கார்ன் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதை வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கார்ன் வந்து நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை ஒரு டூ மினிட்ஸ் அவிச்சதுக்கப்புறமா நம்மளோட கார்ன் ஃப்ரையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம அதை பாயில் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சோண்டு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா தண்ணி நல்லா சூடானோடனே நம்ம கார்ன் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் வெந்தால் போதும், ரொம்ப வேக வேணாம். ஸோ அதனால் டூ மினிட்ஸ் வெந்தால் போதும். ஒரு அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு விட்டுருங்க. பாருங்கள், வெந்துருச்சு. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறமா எடுத்ததுக்கப்புறமா நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் தூளும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. நல்லா அந்த மாவு வந்து அந்த கார்னில் ஒட்டணும். அப்போ தான் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணும்போதே கொஞ்சம் சால்ட்டு சேர்த்ததுனால இப்போ நம்ம கொஞ்சமாக சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். அதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு ஆயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கார்னை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப ஃப்ரை பண்ணிட வேணாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். ஒன்று நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா லைட்டாக க்ரன்ச்சியாக இருந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் எல்லாமே ஃப்ரை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சில்லி பவுடர், அதுக்கப்புறமா லைட்டாக சால்ட், அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெப்பர் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பெப்பர் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆனியன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் கார்ன் ஃப்ரை ரெடி. வாசனைக்காக லைட்டாக மல்லித்தழை தூவிக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வரேன். Thank you, bye.